வணக்கம். கர்வம், ஆணவம் அப்படிங்கிறதெல்லாமே மனிதர்களுடைய குணங்கள்ல ஒண்ணுன்னு தான் எனக்கு தோணுது. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில இருந்து 2.5 கிலோமீட்டர்ல, 2.25 கிலோமீட்டர்ல மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே ஒரு ரயில்வே கேட் இருக்கு. அந்த ரயில்வே நம்ம டிராவல் பண்ணணும், நம்ம டூ வீலரில் பயணிக்கணும், மறைமலை நகருக்கு போகணும், இல்லை தாம்பரம் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, இல்லை சிட்டிக்குள்ளார வர வேண்டியிருக்குனாக்கா டூ வீலரில் வரும்பொழுது பார்த்தா சில சமயங்களில் அந்த ரயில்வே கேட்டு போட்டுருவாங்க. அல்லது ரயில்வே கேட்டு போடுறதுக்கு ஒரு சவுண்டு, ஒரு சவுண்ட் அலாரம் மாதிரி ஒரு சவுண்டு ஒன்று கேட்கும். அப்போ கேட்டு போட போகிறாங்க அப்படின்றது நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் வரும்போதே லைட்டு அரைஞ்சு அணைஞ்சு எரியும், அந்த சத்தம் நமக்கு கேட்கும், நம்ம உடனே வருவோம். நம்ம அப்போ நம்ம பக்கத்தை வந்து கேட்டு போட்டால் எப்படி ஒரு பதட்டமாகும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம அந்த கேட்டை அப்படி தாண்டினா ஒரு செகண்ட்ல கேட்டு போட்டாக்க நமக்கு ஒரு பெருமிதம், ஒரு சந்தோஷம். அதே போல ஒரு டூ வீலர்ல, அதே டூ வீலர்ல அப்படியே பயணிக்கும் போது ஒரு சிக்னல் பாயிண்ட் வரும். அந்த சிக்னல் பாயிண்ட்ல 10, 9, 8, 7, 6ன்னு அப்படியே குறைஞ்சிட்டு இருக்கும். கிரீன் சிக்னல் இருக்கும். குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சுனாக்கா முடியும் போது பார்த்தா ரெட் சிக்னல் வந்துடும், நம்ம நிற்கும்படி ஆயிரும். ஆனா அந்த 10, 9, 8, 7க்குள்ளார நம்ம தாண்டிட்டோம்னாக்கா உடனே ஒரு அலட்டல் நமக்குள்ளார வந்துடும். இது மாதிரி இந்த சின்ன விஷயம், இது என்ன பெரிய இது என்ன ஓட்டப்பந்தயமா இல்ல ரேஸா? ஆனா இதுவே நமக்குள்ளார ஒரு பெரிய குதூகலத்தை கொடுத்துருது பாருங்களேன். ஒண்ணு இல்லை, என்னுடைய மனைவி மாவிளக்கு பண்ணினாப்புல, அந்த மாவிளக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நிறைய பேர் பாராட்டும் போது அவளுக்குள்ளார ஒரு சின்னதான ஒரு சந்தோஷம், ஒரு பெரியதான ஒரு கர்வம். அட நான் இப்போ நல்லா பண்ணிட்டேனே அப்படின்ட்டு. மாவிளக்கு ஒரு இட்லியோ தோசையோ சட்னியோ சாம்பாரோங்கிறது ஒரு மாசத்துல நம்ம நிறைய தடவை பண்ணக்கூடியது. ஆனா மாவிளக்குங்கிறது எப்பயாவது தான் பண்ணக்கூடியது. அந்த எப்பயாவது பண்ணக்கூடிய மாவிளக்கு நல்லா வந்திருக்கு, நல்லா அமைஞ்சிருக்கு, சுவையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சந்தோஷம் கர்வமாக வெளிப்படுவது. இது ஒரு ஆணவமா எழுத்தாப்புக்கு தெரியும். நான் மாவிளக்கு பண்ணேன், ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆணவமா தென்படும். ஏன் ஆணவம் கர்வத்தை பத்தி இப்படி பேசுறீங்க ராம்ஜி அப்படின்னு கேட்டாக்க, செய்யாறு பாலு அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து அவருடைய பல வீடியோக்களை நான் நிறைய பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை. பல வீடியோக்களுக்கு, ஒவ்வொரு வீடியோக்களுக்கும், அவருடைய ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நான் பதில் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அப்படி நான் மட்டும் செய்யாறு பாலு அவர்களுடைய வீடியோ பார்த்துட்டு நான் பதில் சொல்றதா இருந்தா கோபிநாத் சாருடைய நீயா நானா மாதிரி இது ஆயிடும். ஏன்னா அண்ட புழுகு ஆகாச புழுகுங்கிற மாதிரி இன்டர்நெட் புழுகு யூடியூப் புழுகா இருக்கு அந்த அவருடைய விஷயங்கள் அவர் சொல்றது. அதாவது ஒரு உண்மை இருக்கணும், ஒரு நியாயம் இருக்கணும், எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு அவர் சொல்றாரு, இஷ்டத்துக்கு சொல்றாரு. சமீபத்துல நாகேஷ் அவர்களை பற்றி ஒரு வீடியோ, அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து அவர் வந்து நாகேஷ் வந்து ரொம்ப கர்வம் பிடிச்சவர், ஆணவம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இன்னைக்கு ஐசரி வேலன், ஐசரி கணேஷ் இருக்கார் இல்லையா, வேல்ஸ் பல்கலைக்கழகம், அவருடைய பெயரெல்லாம் குறிப்பிடாம அவங்க அப்பா ஐசரி வேலனை வந்து எம்ஜிஆர் வந்து நாகேஷ்க்கு பதிலாக கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. நாகேஷ்க்கு பதிலா எத்தனை ஆயிரம் பேரை கொண்டு வந்திருந்தாலும், எம்ஜிஆரே கொண்டு வந்திருந்தாலும் அது ஜெயிச்சிருக்குமாங்கிறது சந்தேகம்தான். இளையராஜாவுக்கு பிறகு இளையராஜாவை வீழ்த்துவதற்கு 28 இசையமைப்பாளர்களையோ எதையோ நான் கொண்டு வந்தேன், அத்தனை பேரும் தோத்து போனாங்க அப்படின்னு கவிப்பேரரசு வைரமுத்து சொன்னதை தான் இங்க நான் சொல்றேன். எம்ஜிஆரை மட்டம் தட்டுவது என்னுடைய நோக்கம் அல்ல. எம்ஜிஆருடைய பயங்கர வெறிய ரசிகன். என்ன, எம்ஜிஆர் ஜெயித்து கொண்டே இருந்தவர், இன்னமும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கார் எம்ஜிஆர். ஆனா எம்ஜிஆர் நாகேஷ்க்கு பதிலாக அப்படின்னு ஒருத்தரை கொண்டு வர முடியாது, கொண்டு வந்தாலும் அது ஜெயிக்க வாய்ப்பில்லை. அப்படி கொண்டு வருகிற முட்டாள்தனமான காரியத்திலையும் எம்ஜிஆர் இறங்க மாட்டார். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், நாகேஷ் மேல அவருக்கு பிடித்தம் இருக்கலாம், பிடிக்காதது இருக்கலாம், தேங்காய் சீனிவாசனை அரவணைத்து கொண்டு போகலாம், டக்குன்னு தேங்காய் சீனிவாசன் மேல ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் நாகேஷனுடைய விஷயம் என்னங்கிறது தெரியும். ஏன்னா தொடர்ந்து சிவாஜி சாரையே வைத்துக் கொண்ட இயக்கி கொண்டிருந்த BR பந்துலு அவர்கள் எம்ஜிஆரை வச்சு பண்ணும்போது ஒரு ஒரு காட்சிக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு டேக், ரெண்டு டேக், மூணு டேக்குன்னு ஆகுது. BR பந்துலு சார் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஐந்தாவது டேக் வரும்போது ஆறாவது டேக்குக்கு ஆரம்பிக்கணும். அந்த சமயத்துல எம்ஜிஆர் சொன்ன ஒரே வார்த்தை, சார் கணேசன், சிவாஜி கணேசன் மாதிரிலாம் என்னை நினைச்சிட்டு நடிக்க வைக்காதீங்க, என்ன இந்த டேக்கோட அப்படியே முடிச்சிருங்க, நமக்கு அவ்வளவுதான் வரும் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடியும் அந்த யூனிட்ல சொன்ன ஒரு எம்ஜிஆர் எப்படி நாகேஷ் மேல கோபம் கொண்டிருக்க முடியும்? அவ்வளவு ஓப்பனா சொல்றவர். அதே போல எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் குன்றியிருந்த சமயத்துல வாய் பேச முடியாத அந்த தருணத்துல எழுதி கொடுத்தது எது? இதெல்லாம் வந்து ஒரு இதுக்காக சொல்ல வரேன், கர்வம் அப்படிங்கிற விஷயம் இல்லைங்கிறதுக்காக சொல்ல வரேன். திரையுலகில் எம்ஜிஆர் சிவாஜி தான் முத முதல்ல கொடிகட்டி பறந்தவங்க. அப்படி பறந்தவங்க, கொடிகட்டி பறந்தவங்க எம்ஜிஆர் சிவாஜியா, எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் அப்படிதான் இருந்துச்சு. அந்த எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்கா சிகிச்சைக்கு பிறகு வாய் பேச முடியாம இருந்த அந்த தருணத்துல அவர் ஒன்று சொல்றாரு, அந்த சொல்றதை வந்து எம்ஜிஆரை சுத்தி இருந்தவங்களால புரிந்து கொள்ள முடியல. சில பேருக்கு சில சில எம்ஜிஆர் அப்படி ஜாடையில அப்படி இப்படின்னு சொல்றது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு சில விஷயங்கள் புரியும். ஆனா அங்க சுத்தி நின்ன நாலஞ்சு பேருக்கு ஜானகி அம்மா உட்பட யாருக்குமே அது புரியல. கொஞ்சம் புரியும்படியா ஏதாவது ஜாடையில செய்யுங்க அப்படின்னு எம்ஜிஆர் கிட்ட சொன்னப்ப அவர் ஒரு பேப்பரை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னாக்க, என்னுடைய முகத்திலேயே நான் பாவனைகளோடு காட்டுவதற்கு நான் என்ன பத்மா சுப்பிரமணியமா இல்லை சிவாஜி கணேசனா அப்படின்னு அப்படியே கஷ்டப்பட்டு எழுதி அதை காமிக்கிறாரு. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு இது. இது நிஜமா பொய்யான்லாம் தெரியாது. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்ததாக ஜானகி அம்மாள் உயிரோடு இருந்த காலத்திலே இதை பற்றி சொன்னது உண்டு. ஜானகி அம்மாள் இதை மறுக்கலை அப்படின்னாக்கா இது 100% உண்மையானதாக தான் இருக்கும். சரி, இப்ப இங்க நாகேஷ் பத்தி அவர் என்ன சொல்றாரு? அவர் அம்மை தழும்பு கொண்டவர், அவர் வந்து நடிக்கிறதுக்கு வந்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ராவ் அப்படிங்கிற இனத்திலிருந்து வந்தவர் தான் குண்டுராவ் நாகேஷ். குண்டுராவ் அப்படின்னு சொல்லப்பட்ட நாகேஷ். தாராபுரம் ஈரோடு பக்கத்துல இருக்கிற அந்த தாராபுரத்துல இருந்த அந்த வீடு ரொம்ப நாளா அந்த வீடு, இது நாகேஷ் வீடு அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. நானும் தாராபுரம் போயிருக்கும் போது பார்த்திருக்கேன். அவர் வந்து இங்க சினிமா ஆசையோட இங்க வந்திருந்தாரு அப்படிங்கிறது கரெக்ட். அதே போல வியட்நாம் வீடு சுந்தரத்தை பத்தி செய்யாறு பாலு அவர்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வியட்நாம் வீடு சுந்தரம் வந்து இதே போல சினிமா கனவுகளோட அங்கேருந்து புறப்பட்டு நாகப்பட்டினத்துலேருந்து புறப்பட்டு இங்கே வந்தாரு அப்படின்னு செய்யாறு பாலு சொல்றாரு. ஆனா நாகப்பட்டினத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னு அவர் தெரியல. ஏன்னா அவர் திருச்சியிலேருந்து புறப்பட்டு தான் அவர் வந்தார். திருச்சியில் பிறந்து வளர்ந்து திருச்சியிலேருந்து புறப்பட்டு இங்க வந்து தான் இங்க டயர் கம்பெனியில அவர் வேலைக்கு சேர்றாரு. அப்படி இருக்கும்போது ஏன் திருச்சியிலேருந்து நாகப்பட்டினம் போய் நாகப்பட்டினத்திலிருந்து சென்னை வரணும் அவர்? அதனால செய்யாறு பாலுவுக்கு வியட்நாம் வீடு அவர்களுடைய சொந்த ஊர் எதுன்னே தெரியல. சொந்த ஊர் எதுன்னே தெரியாத ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் வந்து எப்படி நாகேஷனுடைய அந்தரங்க விஷயங்கள் அத்தனையுமே சொல்ல முடியும்? நாகேஷ் அவர்களுடைய மனைவி, காதல் மனைவி ரெஜினாமான் பேர், ரெஜினான் பேரு. அந்த ரெஜினாவுடைய மரணத்துல ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது உண்டு. என்ன, ஆனால் அதனால நாகேஷ் குற்றவாளின்னோ, நாகேஷ் வந்து கிரிமினல் வேலை செய்தார்னோ, நாகேஷ் தன்னுடைய வாழ்க்கையை இது பண்ணார்னோ இவர் ஒரு கட்டத்துல சொல்றாரு. கலைஞர்கள் எப்போதுமே வந்து பிஸி பிஸி பிஸினே இருந்துட்டு இருப்பாங்க. அதே போலதான் நாகேஷும் 3 கால் ஷீட் கொடுத்தாரு. காலையில ஒரு படம் நடிப்பாரு, மதியானம் விஜயா வாகினியில நடிப்பாரு, காலையில ஏவிஎம்ல நடிப்பாரு, சாயந்தரம் ஆனாக்கா கற்பகத்துல நடிப்பாரு, அப்படி இப்படின்லாம் சொல்லி சொல்றாரு. கரெக்டு தான். 3 கால் ஷீட் கொடுத்து பரபர பரபர பரபரன்னு. ஏன்னா எம்ஜிஆர் படத்துலயும் நாகேஷ் இருப்பாரு, சிவாஜி படத்துலயும் நாகேஷ் இருப்பாரு, ஜெமினி கணேசன் படத்துலயும் இருப்பாரு, ஜெய்சங்கர் படத்துலயும் இருப்பார், முத்துராமன் படத்துலயும் இருப்பார், எஸ்எஸ்ஆர் படத்துலயும் இருப்பார், பீம்சிங் படத்துல இருப்பார், பிஆர் பந்துலு படத்துல இருப்பார், ஏபி நாகராஜன் படத்துல இருப்பார். இப்படி ஏதாவது நம்ம மளிகை கடை லிஸ்ட்ல மஞ்சத்தூள் சேர்க்கிற மாதிரி அன்னைக்கு யாரெல்லாம் படம் எடுத்தாங்களோ அது எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி அந்த கம்பெனி நாகேஷ் பேரை போட்டுரும். யாரெல்லாம் டைரக்ட் பண்ணாங்களோ அந்த டைரக்டர் நாகேஷ் பேரை போட்டுருவாங்க. எந்த நடிகர்லாம் நடிக்கிறாங்களோ சார் நாகேஷ் கால்ஷீட்டை எப்படியாவது வாங்கிருங்க அப்படின்னு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர் அப்படின்னு தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாருமே சொன்னதுதான். பரபரப்பா இருந்தாருங்கிறது செய்யாறு பாலு சொன்னது கரெக்ட். ஆனா அப்படி பரபரப்பா இருந்ததுனால, பதட்டத்தோட இருந்ததுனால அவர் வந்து மது பழக்கத்துக்கு ஆளானார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. மது பழக்கத்துக்கு நாகேஷ் ஆளாகி இருந்தாருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா மது பழக்கத்துக்கு காரணம் சினிமாவுல பரபரப்பா நடிச்சிட்டு இருந்ததுங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல, அப்படி கிடையாது. அப்படி மட்டும் அது அவர் சொல்றது மட்டுமே உண்மையா இருந்தா சினிமாக்காரர்களை தவிர வேறு யாருமே இன்னைக்கு தண்ணி அடிக்கிறவங்களா இருந்திருக்க முடியாது. இன்னைக்கு டாஸ்மாக்ல இவ்வளவு கூட்டங்கள் இருந்திருக்கவே முடியாது.